ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு நான் சாப்பிட்டுட்டேன். நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். கிளம்பி நாங்கள் எல்லாம் நல்ல வேளை இன்றைக்கி நான் கொஞ்சம் ஃபேமிலியோடு போயிருந்தேன். போயிட்டு கொளத்தூர் போயிட்டு அதை வாங்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம். ரிட்டன் வந்துட்ருக்கோம். வந்தால் வழியில் எனக்கு ஒரு 8 மணி இருக்கும். திடீர்னு பார்த்தா நான் பேக் சைடு தான் உட்காந்துருந்தேன், ஃப்ரண்ட்டில் குழந்தைங்க உட்காந்துருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு நெஞ்செல்லாம் வலி, அதே மாதிரி பேக் சைடு வலிக்குது. அது கொஞ்சம் நேரம் சமாளிச்சுட்டே வந்துட்டு இருக்கேன். கொஞ்சம் நேரம் ஆக ஆக மணி 8:30 இருக்கும், சனிக்கிழமை. நேரம் ஆக ஆக வலி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்க ஒழிய, இதுக்கு இடையில எனக்கு சாயந்தரம் என்னாச்சுன்னா, இந்த கையை ரெண்டும் குடைச்சல், ஒரு மாதிரி கொடைன்னு சொல்லுவாங்கள்ல, அது எனக்கு புது அனுபவமாக இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் அதெல்லாம் பார்த்ததில்ல. அந்த மாதிரி வலிக்கும் கை அது வேறு, ஆனால் இது ஏதோ குடைச்சல்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் நான் பார்த்தது, நான் அனுபவிச்சதில்லை. அதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் என்ன நினச்சேன், இந்த மெயின் தொட்டி கழுவ கொள்ள வேலை பார்த்துட்டு இருந்தோம்ல, அதெல்லாம் வலிக்குதுன்னு நான் நினச்சிட்டு போயிட்டேன். அப்புறம் அங்கே பார்த்தா கொஞ்சம் நேரம் ஆக வலி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. நான் காரை நிறுத்த சொல்லிட்டேன். நிறுத்த சொல்லி வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு வெளியில். கப்புன்னு பார்த்தா அப்படியே கொட்டுது வேர்த்து. எல்லா குழந்தைங்க எல்லா நல்ல வேளை ஃபேமிலியோடு இருந்தோம். போய் சேர்ந்தா கூட ஃபேமிலியோடு போய் சேர்ந்துருப்போம்னு வச்சுக்கோங்க. கப்புன்னு பார்த்தா கொட்டுது வேர்த்து, கேராகுது, ஏதோ வாமிட் வர்ற மாதிரி இருக்குது, மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது. எனக்கு என்ன என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரில. நானாக இல்லை அந்த டைமு. எல்லாம் சுற்றி இருக்காங்க. பக்கத்தில் நல்ல வேளை ஒரு மெடிக்கல் வாசலில் நிறுத்திட்டு அவங்களே ஏதோ சொல்கிறாங்க, ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு லோவாகிருக்கும், இந்த பக்கத்தில் ஏதோ டாக்டருக்கு கொண்டு போங்கங்கிறாங்க. அங்கே அந்த டாக்டர்கிட்ட கொண்டு போனால் மணி 8:30, நம்ம இதெல்லாம் முடிச்சு போக 9 ஆயிடுச்சு. அங்கே போனால் ஒரு டாக்டர் இல்லை, அது ஒரு கிளினிக் மாதிரி இருக்குது, டாக்டர் இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் வயிற்று ரொம்ப வலித்த மாதிரி, வாமிட் பண்ணுங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு போய் வாமிட் அந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு, டாக்டர் இல்லை. ஆனால் அங்கே அந்த கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு எனக்கு கொஞ்சம். அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து ஒரு 10% வெளில வந்துட்டேன். அப்புறம் எங்கே பார்க்குறது, அது புது ஏரியா, இங்கே என்ன நமக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸுங்க இருப்பாங்க. அதனால் நம்ம அங்கே அப்படியே மொல்ல அணத்திக்கிட்டே ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு வந்துட்டேன். வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு. வந்து ஜென்ரலாக பார்க்குற ஒரு ஆஸ்பத்திரின்னு ஒன்று இருக்காங்க, எமர்ஜென்சிக்கு போயிட்டோம். மணி என்ன இருக்கும், ஒரு 10:30 இருக்கும் நைட்டு. 10:30 மணிக்கு போயிட்டா அவங்க அங்கே இன்ஜெக்ஷன் எடு, சுகர் என்ன, ப்ரெஷர் என்ன, அது இதுன்னு போட்டு டெஸ்ட் பண்ணி அதே பண்ணி மாத்திரை கொடுத்தாங்க. ஏன்னா 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் அது. மாத்திரையை கொடுத்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தால் எனக்கு பெயின் நிற்கவே இல்லை. லைட்டாக ஒரு மாதிரி இறுக்கமான வலியாக வலிச்சுக்கிட்டே இருந்தது. அப்புறம் நான் ரெகுலராக நாங்கள் பார்க்குற டாக்டருக்கு ஃபோன் போட்டால் அவர் எடுக்கலை. எப்போவும் எடுப்பார், இப்போல்லாம் அவருக்கு ஏஜ் ஆகுது, அவரும் மனிதர் தானே, ஏஜ் ஆகுதுன்னு அவரை பற்றி தனியாக உங்கள்கிட்ட அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அவர் டாக்டரே இல்லை, கடவுள். அவர் அப்படித்தான் நான் நினச்சிட்டு. அவர் பேர் பாலமுருகன். முருகன் வந்து மனித ரூபத்தில் வந்து எனக்கு இந்த தடவை உதவி பண்ணியிருந்தார். ஆனால் எப்போவும் நான் ஒரு 15 வருஷமாக அவர் அந்த டாக்டர் தான் பார்த்துட்ருக்கேன்.
அவரை பற்றி நான் டீட்டெயில்ஸ் அப்புறம் சொல்கிறேன். அவரை பார்த்தா அவர் எடுக்கலை, ஃபோனே எடுக்கலை. என்ன பண்ண முடியும்? சனி ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு ஃபுல் டே லீவு போல். எப்போ இருக்க மாட்டார், இப்போல்லாம் லீவ் விட்ருக்காங்க போல். நான் சமீப காலமாக போகலை, அதனால் எனக்கு தெரியல. அப்புறம் சடனாக என்ன பண்ணோம், ரஷித்துன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போயிட்டோம். அங்கே தான் இருப்பார். நான் ரெகுலராக பார்க்குற டாக்டர் அங்கே தான் ஒரு 1 or 2 hours அங்கே ஒர்க் பண்ணுவார். அதுக்கப்புறம் அவங்க வேறு வீட்டில் கிளினிக் வச்சுருக்காங்க, மற்ற இடங்களுக்கெல்லாம் போவார் அவர், வேறு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம். அங்கே போய் பார்த்தா அங்கே எமர்ஜென்சி டாக்டர் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட போய் மறுநாள் சண்டே எமர்ஜென்சி டாக்டர்கிட்ட போய் எனக்கு இந்த மாதிரி இருக்குது, அன்றைக்கி எனக்கு லைட்டான ஒரு பெயின் இருந்துகிட்டே இருந்தது. எமர்ஜென்சி டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். பார்த்தாக்கா அவங்க இதை அன்னைக்கு உண்டான எமர்ஜென்சி பார்த்துட்டு திங்கக்கிழமை உங்கள் ரெகுலர் டாக்டர் வந்துடுவார் இல்லைங்க, நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி எமர்ஜென்சிக்கு போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. வந்துட்டோம் திங்கக்கிழமை. இது வந்து அடுத்த வீடியோவில் அடுத்து நான் டாக்டர் எங்கள் ரெகுலர் டாக்டரை பார்த்ததை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே.